ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரட் அல்வா செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 8 ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி எல்லா சைடும் கட் பண்ணிக்குவோம். எல்லா சைடும் ஓரத்தை கட் பண்ணிக்கிட்டே அப்புறம் இந்த நாலாக கட் பண்ணிக்குவோம். அப்படி இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் இல்லை நெய்யில் பொரிக்கலாம். நான் நெய் ஊற்றி பொரிச்சுக்கிறேன். இதை நல்லா செவக்கிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்குவோம். நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடாயிருக்கு. முந்திரி பருப்பு போட்டு அதில் வறுத்துக்கிறேன். முந்திரி வறுபட்டுருச்சு, எடுத்துக்கிறேன். நல்லா செவந்தோடனே எடுத்துக்குவோம். ப்ரெட்டை பொரித்து எடுத்துக்குவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கிறேன். நல்லா செவக்கிற வரைக்கும் பொரிக்கணும். இந்த ப்ரெட்டு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அல்வா சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ப்ரெட்டு இருந்தால் போதும். ப்ரெட்டு நல்லா 2 சைடு செவந்துருச்சு, எடுத்துக்குவோம். இப்போ இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் பொரித்து எடுத்துக்கிறேன். எல்லா ப்ரெட்டையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதை பாத்திரத்தில் சட்டியில் போட்டுறேன். பால் எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பை பாதி பாதியாக சேர்த்துக்குவோம். பால் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணியிலையும் செய்யலாம். பாதி பால் ஊற்றிக்கிறேன். இதில் வேகட்டும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் பாதியை ஊற்றிக்குவோம். நல்லா அந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த பாலில் சேர்த்து விட்டுறோம். மீதி இருக்க பாலையும் சேர்த்துக்கிறேன்.
அந்த பால்லே நல்லா வேகட்டும். ப்ரெட்டு நல்லா அந்த பாலில் வெந்துருச்சு. கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா அப்படி மசிச்சு விட்டுட்டு சர்க்கரையை போட்டுக்குவோம். 3/4 கப் சர்க்கரை வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டணும். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டுக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் நெய்யிலே தான் வறுத்துருக்கேன், அதனால் நிறைய சேர்க்கலை, போதும் எனக்கு. உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னா 1 கப் சர்க்கரை கூட போட்டுக்கோங்க. நான் 3/4 கப் தான் போட்டிருக்கேன். இப்படி சட்டியில் ஒட்டாமல் வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. வாசமே சூப்பராக இருக்குது. நல்லா பொன்னிறமாக ப்ரெட்டை வறுத்தா தான் இந்த கலர் கிடைக்கும், அல்வா கலர். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.